புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே கீரணிப்பட்டியில் உள்ள ஸ்ரீ மடையக்கருப்பர் கோவில் கிடாவெட்டு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றன. அதனை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பத்தொன்பது ஜோடி மாட்டு வண்டிகளும் மற்றும் பத்து நாட்டு குதிரை வண்டிகளும் இப்போட்டியில் கலந்து கொண்டன. சீறிப்பாய்ந்த மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகளை சாலைகள் இருபுறமும் நின்றவாறு பொதுமக்கள் ஏராளமானோர் போட்டியை கண்டுகளித்தனர். பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளருக்கும் குதிரை வண்டி உரிமையாளருக்கும் வண்டியை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பணமும் கோப்பைகளும் பரிசாக வழங்கினார்கள். இப்போட்டியை ஊர் அம்பலக்காரர்கள், ஊரார்கள் மற்றும் இளைஞர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை பாதுகாப்பு ஏற்பாடுகளை புதுப்பட்டி காவல் ஆய்வாளர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுரேஷ் அவர்களுடைய மாடு. முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் கீரணிப்பட்டி சாந்தி நினைவாக. இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமே சீனா நிருமல் குமார். பதிவு பெரிய மாடு வந்தவுடன் சீட்டு கொடுக்கப்படும். சின்ன மாட்டுக்கு பெரிய மாடு வந்தவுடன் சீட்டு கொடுக்கப்படும். போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. நான்காவதாக திருக்கரைக்காடு பி எஸ் ஆர் பரிசல் அரிமளம் சின்னராசு சேர்வை. முதமாடு பொய்யாத நல்லூர் R O S Abdul Kader S P R Periyasamy Ambalam Thirukkaraikadu மாடு அவுத்தாச்சு. இரண்டாவதாக கீரணிப்பட்டி சாந்தி நினைவாக கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா கொடிய வாங்க விழா கமிட்டி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி.
சூழல் மோட்டர் தேவர் மகன் சத்யா அவர்களுடைய குதிரை.